வெட்டி வேறு, சோத்து கத்தால, அடினியம் என்கின்ற பாலைவன ரோஜா, இந்த மூன்று விஷயங்களுக்குமே வளர்ப்பு முறைகளை பற்றியான பயிற்சி முகாம் செயல்முறை விளக்கம் வருகின்ற 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை தென்னிலை கரூர்ல இருக்கக்கூடிய வினோபா இயற்கை வேளாண்மை பண்ணையில் கொடுக்கிறதா இருக்கின்றோம். முன்பதிவு பண்ணிக்கங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மார்க்கெட் பொட்டன்ஷியல், உற்பத்தி பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். உற்பத்தி பொருட்களை நாங்கள் திரும்ப வாங்கி கொள்கிறோம். அதுதான் பெரிய ஹைலைட்டு. எதுல? சோத்துக்கத்தாழையில, அடினியத்துல, வெட்டிவேர்ல, இந்த மூன்றுக்கான செயல் விளக்க பண்ணை வெற்றிகரமாக கரூர்ல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உறவுகளே, ஆர்வம் இருக்கும் உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். வருகின்ற 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கரூர்ல கலக்க போவது யாருன்னு பார்த்துடலாம்.